Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல அஞ்சு மிளகோட இந்த தோல் மட்டும் இருந்தாலே போதும். பல வருடங்களா தீராத கஷ்டமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் முடியறதுக்குள்ளேயே ஒரு முடிவுக்கு வரும்னே சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு அற்புதமான தீர்வை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரம் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நாள் பாத்தீங்கன்னா பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நாம கேட்ட வரத்தை நமக்கு அள்ளி கொடுக்கறதோட மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் ஒரே நொடியில தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம் தான் வாராகி. பொதுவா வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல நமக்கு வேண்டிய வரங்களை நாம கேட்கணும். தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கான பரிகாரங்களை நாம செய்யும் போது நிச்சயமா அதற்கான தீர்வை நம்ம வாராகியம்மா நமக்கு உடனடியா கொடுப்பாங்கன்னே சொல்லலாம். இந்த வீடியோல பண கஷ்டம் தீர்றதுக்கான பரிகாரம்னு மட்டும் இல்லாம பொதுவா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கான அற்புதமான பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது ஏதாவது ஒரு கஷ்டத்துக்கு மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கன்னு சொல்லி நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன். ஆனா இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்ங்கிற மாதிரி இல்லாம உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்துக்கு எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். அதனால இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை தவறாம நீங்க இன்னைக்கு செஞ்சு பாருங்க. நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை இன்னைக்கு நீங்க செஞ்சாலும் சரி, உங்களால செய்ய முடியலனாலும் சரி பரவாயில்ல, இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை மட்டுமாவது நீங்க செஞ்சு பாருங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்த மட்டும்தான் செய்யணும். மத்தபடி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது.
சரி, யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலான்னு பாத்தீங்கன்னா, தீராத கஷ்டம், அது இந்த கஷ்டம் அந்த கஷ்டம்னு சொல்றதை காட்டிலும் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். குறிப்பா ஒரு சிலர் கேட்பீங்க, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு செய்யலாமாக்கான்னு. தாராளமா செய்யலாம். கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கும் செய்யலாம். வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கும் செய்யலாம். எதிரிகள் தொல்லையில இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கும் செய்யலாம். அதே மாதிரி கணவர் குடிப்பழக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் செய்யலாம். முக்கியமா சொல்லணும்னா கெட்ட சகவாசத்திலிருந்து வெளியில வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம். ஏதாவது ஒரு நோய் ஒண்ணு மாத்தி ஒண்ணு வீட்டுல யாருக்காவது ஒருத்தருக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்படி இருக்கிறவங்களும் தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். குழந்தைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, இப்படி உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி உறவுகளுக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் சரியாகிறதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா செய்யுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை இன்னைக்கு ஒரு முறை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். இதுவே உங்களுக்கு அற்புதமான பலனை நிச்சயமா கொடுக்கும். சரி, இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், நீங்க எல்லா கஷ்டத்துக்கும் தீர்வை கொடுக்கும்னு சொல்லியிருக்கீங்க, அப்போ எனக்காக மட்டும்தான் வேண்டுதல் நான் வைக்கணுமா, இல்ல என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக வைக்கலாமான்னு சொல்லி கேட்பீங்க. நீங்க உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். ஒரே சமயத்துல நாலஞ்சு பேருக்காக வேண்டுதல் வச்சு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கணுங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு அஞ்சு மிளகு தேவைப்படும். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதனாலதான் அறிவியல் பூர்வமாவும் ஆன்மீக ரீதியாவும் இந்த மிளகுக்கு முதலிடம் இருக்குன்னே சொல்லலாம். பத்து மிளகு இருந்தா பகைவன் வீட்லயும் நம்பி சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த மிளகை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா உங்க கஷ்டத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய தோஷங்களையும் கெட்ட சக்திகளையும் நீக்கும். அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா வெங்காயத்தோல் நமக்கு தேவைப்படும். ஒரே ஒரு வெங்காயத்தோட தோலை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அடுத்ததா கொஞ்சமா கற்பூரம் நமக்கு தேவைப்படும். பச்சை கற்பூரம் தான் வேணுங்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. சாதாரண கற்பூரத்தையே இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். அடுத்ததா எரிக்கிறதுக்கு ஏதாவது பாத்திரம் வச்சிருந்தீங்கன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அகல் விளக்கை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல ஹால்ல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. பெட்ரூம்ல எல்லாம் உட்கார்ந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய வேண்டாம். ஹால்ல உட்கார்ந்துகிட்டு தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க.
இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துக்குள்ளேயே ஒரு முடிவுக்கு வரணும், பிறக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய எரிக்கக்கூடிய பாத்திரத்துல, அப்படி இல்லைன்னா அகல் விளக்குல வெங்காயத்தோலை போட்டு அதுக்கு மேல அஞ்சு மிளக போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த கற்பூரத்தை இதுல சேர்த்துக்கிட்டு இப்ப அந்த கற்பூரத்தை நீங்க ஏத்தி வைங்க. இப்படி ஏத்தி வச்ச உடனேயே மிளகு வெடிக்க ஆரம்பிக்கும். இப்படி மிளகு வெடிச்சு செதற செதற உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்களும் செதறி போகும்னே சொல்லலாம். இந்த நெருப்போட நெருப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே பொசுங்கி போகும். இந்த நெருப்பு எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்க அதே இடத்துல உட்கார்ந்துகிட்டு அந்த நெருப்பை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இந்த நெருப்பு எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இதுல இருக்கக்கூடிய சாம்பலை உங்க வீட்டுல டஸ்ட்பின்ல நீங்க போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்களுக்கு பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கான தீர்வு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.